வணக்கம். இன்னைக்கு நம்ம நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தென்காசியை சுற்றி உள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய கோவில்களை தான் சுற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக நெல்லை மாவட்டத்திலே பழமையான பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றான திருமலை குமாரசுவாமி கோயிலுக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 520 அடி உயரத்தில் இருக்குது. இந்த கோயில் சுமார் 600 படிக்கட்டுகள் கொண்டது. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னா, இந்த திருமலை கோயில் ஆதிக்காளி கோவிலின் அர்ச்சகராக இருந்த பூவன் பட்டர் தான் இங்கு பூஜைகளை செய்து வந்தார். தினமும் அங்கிருந்து வேலுக்கு அபிஷேகம் பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் பூஜையை முடித்துவிட்டு மதியம் ஓய்வாக ஒரு புளிய மரத்தடியில் படுத்தபோது அவரது கனவில் முருகப்பெருமான் தோன்றி அச்சன் கோயிலுக்கு போகின்ற வழியில் புழுதியாற்று கோட்டையில் ஒரு வனத்தில் தன் கோயில் கொண்டிருப்பதாகவும் மழை வெள்ளத்தால் குமரன் கோயில் அழிந்தது, குமரம் பெருமானின் திருவுருவம் ஆற்று மணலில் புதைந்திருப்பதாகவும் அதை தோண்டி எடுத்து எனக்கு கோவில் எழுப்பு என்றும் கூறினார். தான் புதைந்திருக்கும் இடத்தை ஒற்றை வரிசையாக செல்லும் எறும்பு கூட்டம் நின்று காட்டும் என அடையாளமும் கூறினார். இதே செய்தியை பந்தாள அரசர் கனவிலும் தெரிவிப்பதாக முருகன் கூறி மறைந்தார். கனவில் முருகன் இட்ட கட்டளையை ஏற்று பூவன் பட்டரும் பந்தாள மன்னரும் முருகன் சிலையை புதைந்து கிடந்த இடத்தை கண்டுபிடித்து குவளை பொய்கையின் அருகே உள்ள புளிய மரத்தடியில் வைத்து முதன் முதலில் பூஜைகளை செய்தனர். பந்தளத்தை ஆண்ட மன்னரும் படிக்கட்டுகளை கட்டினார். படிக்கட்டுகள் ஸ்கந்த கோஷ்ட பித்ருக்கள் வசிக்கும் தேவ படிக்கட்டுகள் என சொல்லப்படுகின்றது. இந்த கோயில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோவிலின் காளியும் மற்றும் 5 அடி உயரமுள்ள பைரவரும் இருக்கின்றார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கோயிலுக்கு வாழ்வில் ஒரு முறையாவது வந்து வழிபட்டால் அவர்களின் வாழ்க்கை விருத்தியாகும் என்பது ஐதீகம். வி என்றால் உயர்வானது, சாகம் என்றால் ஜோதி எனப்படும். விசாகம் என்றால் மேலான ஜோதி. விசாக நட்சத்திரக்காரர்கள் இங்கு வழிபட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி புனர்வாழ்வு கிட்டும். இந்த திருத்தலத்தின் தீர்த்தமான பஞ்சுனை அகத்திய முனிவரால் உருவாக்கப்பட்டது. நாள்தோறும் ஒரு தாமரை மலர் இச்சுனையில் மலரும். அதை இந்திராதி தேவர்களும் சப்த கன்னியரும் பறித்து முருகனுக்கு சூட்டி வழிபட்டு வந்த அற்புத தீர்த்தமாகும். இந்த ஸ்தலத்திற்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் நம் சந்ததிகளும் நல்ல சிறப்பான வாழ்வு அமையும், நல்ல வாரிசுகள் உருவாகும் என்ற ஐதீகமும் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைச்சரிவில் ஓம் என்ற வடிவம் கொண்ட உயர்ந்த குன்றில் 400 அடி உயரத்திற்கு மேல் இக்கோயில் உள்ளது. இது திருமலை காளி கோயில். இங்கு காளி தேவி மலைக்கு மேல் நின்று பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். திருமலையின் வெளிப்பிராகாரத்தில் வடமேற்கு பகுதியில் இங்கே காளி அம்மன் வடதிசை நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கிறார். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோயில் குற்றாலநாதர் கோயில், குற்றாலம். இந்த கோயிலோட வரலாறு கந்த புராணம் திருக்குற்றால படலத்தின் அகத்தியர் இத்தலத்தில் திருமாலை சிவனாக்கி வழிபட்ட வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்ற பொழுது அங்கு கூடியிருந்தவர்களின் பாரம் தாங்காமல் பூமியின் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயரத் தொடங்கியது. பூமியின் நிலையை சரிப்படுத்த சிவபெருமான் அகத்தியரை தென் திசையில் உள்ள பொதிகை மலைக்கு அனுப்புகிறார். அகத்தியருக்கு அங்கு திருமண கோலத்தை காட்டுவதாகவும் வாக்களிக்கிறார். அகத்தியரும் பொதிகை மலை வந்து அருவியில் நீராடிவிட்டு அருகில் உள்ள கோயிலுக்கு சென்றார். ஆனால் அக்கோவிலில் ஒரு வைணவ கோயில். அகத்தியர் வைணவர் இல்லை என்று கோவிலுக்குள் செல்ல தடை விதித்தனர். மிகுந்த கவலையுடன் அருகில் உள்ள இளைஞ்சி சென்று அங்குள்ள முருகரை வழிபட்டார். முருகப்பெருமான் அகத்தியரை வைணவர் வேடத்தில் கோவிலுக்குள் செல்லும்படியும் உள்ளே சிவனின் திருமண கோலத்தை காணலாம் என்றும் கூறினார். கோவிலுக்குள் அவ்வாறே சென்ற அகத்தியர் விஷ்ணு சிலா உருவில் கருவறையில் இருப்பதை கண்டார். கண்களை மூடிக்கொண்டு சிவனை பிரார்த்தனை செய்தவாறு அச்சிலையின் தலையின் மீது தனது கையை வைத்து அழுத்த விஷ்ணுவின் சிலை குறுகி ஒரு சிவலிங்கமாக மாறியது. அகத்தியருக்கு சிவபார்வதி திருமண காட்சியும் கிடைத்தது. அகத்தியரால் சிவ திருமேனியாக மாற்றப்பட்டதால் லிங்க திருமேனியின் மீது அகத்தியரின் 5 விரல்களும் பதிந்த அடையாளம் இருப்பதை காணலாம். விஷ்ணுவின் சிலாரூபம் லிங்கமாக மாறியதைப் போல ஸ்ரீதேவி குழல்வாய் மொழி அம்மையாகவும் பூதேவியை பராசக்தியாகவும் மாற்றியதாகவும் ஐதீகம். இந்த கோயிலின் தலவிருட்சமாக குறும்பலா இருப்பதையும் காணலாம். ஆலயம் சங்கு வடிவில் அமைந்திருக்கின்றது. இக்கோவில் சங்கின் வடிவில் இருப்பதை திருக்குற்றால மலையில் உள்ள செண்பகாதேவி கோயிலுக்கு செல்லும் வழியில் அருவியில் மேற்பரப்பில் இருந்து காணலாம். தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் இது 13வது ஸ்தலமாகும். குற்றாலநாதர் கோயில் நடராஜ பெருமானின் 5 சபைகளில் சித்திர சபையாக திகழ்கின்றது. குற்றாலநாதர் கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தனி கோவிலாக அமைந்திருக்கின்றது. இதன் எதிரே தெப்பக்குளமும் இருக்கின்றது. சுற்றிலும் மதில் இருக்க நடுவே சித்திர சபை அமைந்திருக்கின்றது. மரத்தாலேயே ஆன அற்புத வேலைப்பாடுகளுடன் கூடிய இந்த சித்திர சபையை பார்த்து ரசிக்க வேண்டிய ஒன்றாகும். இந்த சித்திர சபையில் 2 மண்டபங்கள் இருக்கின்றன. ஒரு மண்டபத்தில் நிறைய சாரங்கள் இருக்கின்றன. இந்த கூடத்தின் நடுவே ஒரு சிறு மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. திருவாதிரை நாளில் நடராஜர் பெருமான் இந்த மேடையில் அமர்ந்து எல்லோருக்கும் காட்சி தருகின்றார். கூடத்தின் 4 பக்கங்களிலும் அற்புத ஓவியங்கள் அழகுடன் வரையப்பட்டிருக்கின்றன. சிவபெருமானின் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்கள் அனைத்தும் சித்திரங்களாக அழகுடன் தீட்டப்பட்டிருக்கின்றன. மற்றும் உள்ள பல சித்திரங்களை காணச் சென்றால் எதை பார்ப்பது எதை விடுவது என்று பிரமிப்பை தூண்டும் வகையில் இந்த வண்ண ஓவியங்கள் அமைந்திருக்கின்றன. கிழக்கு நோக்கியுள்ள இந்த சித்திர சபையின் உள்ளே இருக்கும் நடராஜ சிற்பம் தெற்கு நோக்கியுள்ளது. இங்குள்ள அனைத்து வண்ணங்களும் மூலிகை வண்ணத்தினால் ஆனது. கூ என்றால் பிறவி பிணி, தலம் என்றால் தீர்ப்பது என்ற பொருள். இத்தலத்தில் வழிபட்டால் இம்மையிலும் மறுமையிலும் உள்ள பிறவி பலன் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. அடுத்ததாக நாம் தரிசிக்கக்கூடிய கோயில் திருவிலஞ்சி. ஸ்தலத்தில் இலஞ்சி குமாரராக முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக எழுந்தருளி காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த திருக்கோயில் இருவாளுக ஈசர் என்றும் இருவாளுக ஈசருக்கினியால் என்றும் சிவஸ்தலமாக இருந்த போதிலும் திரு இலஞ்சி குமாரர் வள்ளி தேவயானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இலஞ்சி என்ற சொல்லுக்கு மகிழம் என்றும் பொருள். திருவிலஞ்சிக்குமாரர் இஸ்தலத்தில் வரதராஜ பெருமான் என்றும் அழைக்கப்படுகின்றார். குற்றாலத்தின் ஈசான திசையில் அமைந்துள்ள இலஞ்சியின் குடிகொண்டுள்ள குமரனிடம் கபிலர், துர்வாசர், காசியபர் ஆகியோர் உண்மையான பரம்பொருள் யார் என்று கேட்க நானே பரம்பொருள் என்று சொல்லி தனக்குத்தானே வரதராஜ பெருமான் என்னும் தொல்பெயர் சூட்டிக் கொண்டார். வரதன் என்றால் வரம் தரும் வள்ளல். அத்துடன் பார்வதி பரமேஸ்வரன் திருமணத்தை காண யாவரும் இமயம் சென்ற பொழுது பரப்பளவினில் வடதிசை தாழ தென் திசை உயர்ந்த பொழுது இதனை சமன்படுத்த சிவபெருமான் ஆணையை ஏற்றுக்கொண்டு தென்பகுதி வந்த குருமுனியாகிய அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வெண்மணலாலான சிவலிங்கம் இத்திருக்கோயிலில் உள்ளது. இவர் அகத்திய முனிவருக்கு தகுந்த உபதேசம் அருளினார். குற்றால வைணவ தலத்தில் சிவஸ்தலமாக மாற்றிய பெருமை உடையவர் அகத்தியர். குற்றாலத்திற்கு வந்தபொழுது குற்றாலத்தில் உள்ள திருக்கோயில் வைணவ திருக்கோயிலாக இருந்ததால் வைணவர்கள் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. எனவே அவர் சித்ரா நதி தீர்த்தத்திற்கு வந்து வெண்மணலால் ஆன சிவலிங்கம் அமைத்து சிவபூஜை செய்தார். தேவநாகரியில் வெண்மலை இருவாளுகம் என்று அழைக்கப்படுவதால் இத்தலத்திற்கு சிவனிற்கு இருவாளுக ஈசர் என்று பெயர் ஏற்பட்டது. வந்த வேலை முடிய வேண்டும் என எண்ணிய அகத்தியர் முருகப்பெருமானை வேண்டினார். முருகப்பெருமானும் அகத்தியர் முன்னே தோன்றி வைணவ வேடத்திலேயே குற்றாலம் செல், அங்கு சென்று அங்குள்ள திருமாலை குறுக்கி குற்றாலநாதராக்கு என பணிந்தார். அகத்தியரும் அவ்வாறே செய்து தான் வந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். இந்த கோயிலின் ஸ்தல விருட்சம் மகிழ மரம். தினசரி இந்த கோவில் காலை 6:30 மணி முதல் 12 மணி வரையிலும் 4:30 முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இலஞ்சி என்ற சொல்லுக்கு ஏரி, குளம், மாடு, பொய்கை, மகிழ மரம் என பல பெயர் உண்டு. இயற்கை வளங்கள் நிறைந்த இலஞ்சி என்னும் இந்த ஊரானது மா, பலா, வாழை, கமுகு, தென்னை போன்ற மரங்களும் நெல் வயல்களும் சூழ்ந்த சோலையாக திகழ்கின்றது. இந்த கோவிலை பற்றின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்று பல கோயில்களின் பற்றின விவரங்களை தெரிந்துக்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆலயங்கள் சுற்றலாம் வாங்க என்ற பகுதியிலையும் நீங்கள் இதை பார்க்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.